வணக்கம் செல்லக்குட்டீஸ். நாம் இன்னைக்கு இரண்டாம் வகுப்பு tamil முதல் பருவத்துல பாடம் 9 ஆத்திச்சூடிய கதை மூலமா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. குட்டீஸ், இந்த கதை மூலமா நம்மளுக்கு நல்ல நல்ல கருத்துக்களை கொடுத்துருக்காங்க. யாருன்னா நம்ம அவ்வை பாட்டி ஆத்திச்சூடியில நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அந்த கதை என்னன்னு நம்ம பார்க்கலாமா? முதல் படத்தை பாருங்க. ரெண்டு முயல் இருக்கு. காவி நிறத்துல ஒரு முயல் இருக்கு, சாம்பல் நிறத்துல ஒரு முயல் இருக்கு. சாம்பல் நிற முயல் சொல்லுது, அதோ பார் பழம் மரத்திலிருந்து விழுகிறது அப்படின்னு சொல்லுது. உடனே காவி நிற முயல் சொல்லுது, அட ஆமா அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேருமே அந்த பழம் விழுறத பாக்குறாங்க. சாம்பல் நிற முயல் சொல்லுது, வா பழத்தை எடுத்து இருவரும் தின்னலாம் அப்படின்னு சொல்லுது. ஆனா காவி நிற முயல் சொல்லுது, வேகமாக ஓடும் திறமை எனக்கு இருக்குது, அதனால பழத்தை நானே எடுத்துக்கொள்வேன் அப்படின்னு சொல்லுது. உடனே சாம்பல் நிற முயல் சொல்லுது, இது சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனே காவி நிற முயல் வேகமா ஓடுது. என்ன ஆயிடுச்சு? காலில் அடிபட்டுருச்சு. ஆ அப்படின்னு கத்துது. உடனே சாம்பல் நிற முயல் பார்த்து போ அப்படின்னு சொல்லுது. சாம்பல் நிற முயல் சொல்லுது, அச்சுச்சோ அடிபட்டு விட்டதா அப்படின்னு சொல்லுது. உடனே காவி நிற முயல் வலிக்குது அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லுது. சாம்பல் நிற முயல் சொல்லுது, நான் பழத்தை எடுத்து வருகிறேன் அப்படின்னு சொல்லுது. இறுதியாக சாம்பல் நிற முயல் வந்து பழத்தை வந்து சமமா பிரிக்குது. இந்தா உனக்கு பாதி அப்படின்னு காவி நிற முயல் கிட்ட கொடுக்குது. உடனே காவி நிற முயல் நன்றி நண்பா அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாங்க. இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நம் நண்பர்கள்லாம் சண்டை போடாம ஒற்றுமையா இருக்கணும். சரிங்களா குட்டீஸ்? இப்ப இதுல இருந்து என்ன சொல்றாங்க ஆத்திச்சூடி? நன்மை கடைபிடி, நன்மை கடைபிடி, அதாவது பிறருக்கு உதவி செய்யறத கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. குட்டீஸ், அடுத்த கதையை பார்க்கலாமா? இங்க 4, 5 நண்பர்கள் வந்து ஆத்துல நீர்ல வந்து விளையாடுறாங்க. இந்த பையன் சொல்றாங்க, நீரில் நீந்துவது எவ்வளவு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க நண்பர் சொல்றாங்க, ஆமாம் அப்படின்னு சொல்லி 4 பேரும் விளையாடுறாங்க. நான் இன்னும் உள்ளே சென்று நீந்த போகிறேன் அப்படின்னு இந்த பையன் சொல்றாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்றாங்க, வேண்டாம், அங்கே பார் எச்சரிக்கை பலகை இருக்கு. அந்த எச்சரிக்கை பலகையை பாருங்க, சுழல் நிறைந்த பகுதின்னு அதுல போட்டிருக்கு, அதனால போக வேணாம் அப்படின்னு மற்ற நண்பர்கள்லாம் சொல்றாங்க. உடனே அந்த பையன் சொல்றான், நீச்சல் போட்டி என்றாலே எப்போதும் எனக்கு தான் முதல் பரிசு, தெரியும் தானே அப்படின்னு அவரு கேட்கிறாரு. உடனே மற்ற பையனுங்க சொல்றாங்க, ஆனாலும் இது ஆபத்து அப்படின்னு எச்சரிக்கை இவங்களும் பண்றாங்க.
உடனே அந்த பையன் என்ன பண்றான், நான் பார்த்து கொள்கிறேன், துணி உள்ளவர்கள் வரலாம், நான் பார்த்துக்கிறேன், என் கூட யார் வரீங்களோ வாங்க அப்படின்றாங்க. உடனே இன்னொரு பையனும் நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூடயே போறான். அந்த இன்னொரு பையன் வந்து அந்த எச்சரிக்கை பலகை பக்கத்துல போயிட்டான். இன்னொரு பையன் சொல்றான், பின்னாடி போன பையன் சொல்றான், எனக்கு பயமாக இருக்கிறது, இதற்கு மேல் நான் வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடுறான். அந்த பையன் சொல்றான், எனக்கு பயமே இல்லை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஆனா இறுதியா பாருங்க, அந்த எச்சரிக்கை பலகையில என்ன எழுதியிருக்காங்கன்னு பாருங்க, சுழல் நிறைந்த பகுதி எச்சரிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பகுதியில சுழல் நிறைஞ்சி இருக்க பகுதி அப்படின்றாங்க. அங்க பாருங்க, அந்த பையன் லாஸ்ட்ல என்ன ஆயிருச்சு, காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள்னு கத்துறான். கை மட்டும் தான் தெரியுது பாத்தீங்களா, தண்ணியில மூழ்கிறான். ஆனா பெரியோர்கள் வந்து காப்பாத்திருப்பாங்க. சரிங்களா? இதுல இருந்து என்ன தெரியுது, இது மாட்டோம் ஆத்துல போய், அதாவது நீர்ல போய் விளையாடலாம். அதாவது நம்ம பெற்றோர்களோட உதவியுடன் போய் விளையாண்டுட்டு கொஞ்ச தூரம் விளையாண்டுட்டு வந்துடலாம். சரிங்களா? நீங்க நண்பர்களுடன் சேர்ந்து இது மாட்டம் போய் தண்ணியில போய் விளையாடக்கூடாது. விளையாண்டீங்கன்னா இப்படிதான் ஆபத்துல போய் முடியும். சரிங்களா குட்டீஸ்?
இப்போ இந்த கதையிலிருந்து என்ன ஆத்திச்சூடி சொல்கிறாங்கன்னா,
நீர் விளையாடேல், நீர் விளையாடேல்.
குட்டீஸ், அதாவது எச்சரிக்கையிடப்பட்ட பகுதியை தாண்டி நம்ம போகக்கூடாது. சரிங்களா? அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து விளாண்டுட்டு வரலாம். சரிங்களா குட்டீஸ்?
என்ன குட்டீஸ், அடுத்த கதைக்கு போலாமா? அங்க பாருங்க, ஒரு காட்டுல ஒரு மான் நடந்து வருது. அங்க பாத்தீங்கன்னா காகம் கூட்டங்கள்லாம் பறந்து வருது. உடனே மான் அந்த காகத்தை பார்த்து எங்கே போறீங்க அப்படின்னு கேக்குது. உடனே எங்களுக்கு மிகவும் பிடித்த இடத்திற்கு போகிறோம், நீயும் வரலாமே அப்படின்னு காகம் மான்கிட்ட சொல்லுது. அதுக்கப்புறம் பாருங்க, வரி குதிரையை பார்த்து எங்க போறீங்க அப்படின்னு அவங்கள்ட்டையும் கேக்குது. அந்த இடத்தில் இருந்து கொண்டு உலகத்தையே பார்க்கலாம், நீயும் வருகிறாயா அப்படின்னு வரி குதிரையும் கேக்குது. அடுத்தது உடனே கரடிட்ட போய் எங்க போகிறீங்க
அப்படின்னு மான் கேட்குது.
நம் கேள்விகளுக்கு அங்கே பதில் கிடைக்கும், நீயும் வரலாமே அப்படின்னு கரடி சொல்லிட்டு கூப்பிடுது மான. இறுதியா ஒட்டகச்சிவிங்கிட்ட போய் எங்க போறீங்க நீங்களும் அப்படின்னு ஒட்டகச்சிவிங்கிட்ட கேக்குது. அங்கு சென்றால் அறிவை வளர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுது. அப்படி ஓரிடமா, நானும் வருகிறேன் அப்படின்னு சொல்லி மானும் சேர்ந்து வருது. எங்க போயிருக்காங்கன்னு பாருங்க, கீழ் படத்தை பாருங்க, பொது நூலகத்துக்கு போயிருக்காங்க. இங்கதான் குட்டீஸ் அனைத்து வகையான புத்தகங்கள் இருக்கும். சரிங்களா? இங்க நம்ம போய் அமைதியாதான் உட்காந்து படிக்கணும். நம்மளுக்கு பிடித்த, நம்மளுக்கு தேவையான, நம்ம இன்னும் என்ன தெரிஞ்சுக்கணுமோ அந்த வகையான புத்தகங்கள் வந்து இருக்கும். சரிங்களா? அனைத்து பாட நூல்கள் சார்ந்த புத்தகங்கள் அங்கே இருக்கும். நீங்களும் இந்த புத்தகங்கள் வந்து இப்பயிலிருந்தே படிக்க பயிற்சி எடுத்துக்கணும். சரிங்களா குட்டீஸ்? நீங்கள் எடுத்து புத்தகங்கள்லாம் படிப்பீங்களா? குட்டி குட்டி கதை புத்தகங்கள்லாம் எடுத்து படிப்பீங்களா குட்டீஸ்? இதுல இருந்து ஆத்திச்சூடி என்ன சொல்றாங்கன்னா, நூல் பல கல், நூல் பல கல்.
குட்டீஸ், இந்த அறிவூட்டும் வகையான புத்தகங்களை நம்ம படித்தா நம்ம அறிவு வந்து மேம்பட்டு வளரும். சரிங்களா குட்டீஸ்? அதெல்லாம் இந்த புத்தகங்களை நம்ம படிக்கலாம்.
சரிங்களா? அடுத்த கதையை பார்க்கலாமா? இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல ஒரு பையன் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி நடந்து வரான். அடுத்ததுல பாருங்க, கீழே பாருங்க, ஏதோ பணம் கட்டு இருக்கு. அந்த பையன் பார்த்து அதை எடுத்துட்டு பள்ளிக்கூடத்துல வந்து அவங்க ஆசிரியரிடம் கொடுக்குறான். குட்டீஸ், அந்த பையன் வந்து அவங்க ஆசிரியர் உதவியுடன் காவலர் நிலையத்திற்கு போய் காவலர்கிட்ட பணத்தை ஒப்படைக்கிறாங்க. அந்த காவலர் என்ன பண்றாரு, அந்த பையனுக்கு கை கொடுக்குறாங்க, அதை நன்றி சொல்றாங்க, பாராட்டுறாங்க. சரிங்களா குட்டீஸ்? இது வந்து வெறும் படக்கதை அல்ல, இது வந்து உண்மை சம்பவம். சரிங்களா? இது உண்மையாகவே நிகழ்ந்த கதையை தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்க, ஈரோடு மாவட்டம் சேமூரை சேர்ந்த சிறுவன் முகமது யாசின் அரசு பள்ளியில் 2ஆம் வகுப்பு படிக்கிறான். ஒரு நாள் பள்ளிக்கு செல்லும் போது சாலை ஓரத்தில் 50,000 ரூபாயை கண்டான். அப்பணத்தை ஆசிரியரின் உதவியுடன் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தான். அவனுக்கு காவல்துறையினர் வாழ்த்து தெரிவித்தனர். பலரும் யாசினை பாராட்டினர். சரிங்களா? நம்ம நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும். பிறருக்கு எந்த பொருள் இருந்தாலும் அது நம்மளோடது இருந்தா மட்டும் தான் எடுத்துக்கணும். நம்ம பொருள் இல்லைன்னா யாரோடதுன்னு சொல்லி கேட்டு கொடுக்கணும். சரிங்களா? இப்ப அந்த பையன் நினைச்சா அந்த பணத்தை அவங்க அம்மா கிட்ட கொடுத்துருக்கலாம், அவங்க அம்மா செலவு பண்ணியிருக்கலாம். ஆனா அந்த பையன் செய்யல அப்படி. அந்த பையன் உடனே அவங்க ஆசிரியர்கிட்ட கொடுத்துட்டு உடனே அவங்க
காவலரிடம் போய் ஒப்படைச்சிட்டாங்க. சரிங்களா குட்டீஸ்? குட்டீஸ், இந்த கதையிலிருந்து என்ன ஆத்திச்சூடி சொல்கிறாங்கன்னா, நேர்பட ஒழுகு, நேர்பட ஒழுகு. அதாவது நம்ம யார் பொருளுக்கும் ஆசைப்படாமல் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா குட்டீஸ்? அடுத்த கதையை பாருங்க.
குட்டீஸ், இந்த கதையில பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் இருக்கு. அதுல அம்மா குரங்கும் குட்டி குரங்கும் உட்காந்துருக்காங்க. அதுல குட்டி குரங்கு அம்மா குரங்கிட்ட கேக்குது, அம்மா நாம் எங்கே போக போகிறோம்? அதுக்கு அம்மா சொல்றாங்க, என் நண்பர்களை பார்க்க போகலாம் வா சின்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த குட்டி குரங்கு பேர் என்னது? சின்னு. சரிங்களா? அடுத்த பாருங்க, ஒரு வீட்டு மேல ஒரு சேவல் உட்காந்துருக்கு. ஆனா அம்மா சொல்றாங்க, அங்கே பார் சேவல், அது விடியற் காலையிலேயே எழுந்து விடும் தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. உடனே குட்டி குரங்கு சொல்லுது, ஏன் அம்மா அப்படின்னு கேள்வி கேக்குது. உடனே அம்மா பதிலே சொல்லல. அடுத்து பாருங்க, அதோ பார் யானை, அது விரும்பி குளிக்கும். யானை எப்படி பாருங்க, தண்ணியை பார்த்து எப்படி ஜாலியா குளிக்குது பாத்தீங்களா?
உடனே குட்டி குரங்கு கேக்குது, ஏன் அம்மா அப்படின்னு கேக்குது. அப்பையும் பதில் சொல்லல. அடுத்தது பாருங்க, அதோ பார் மான், அது சுறுசுறுப்பாய் ஓடி விளையாடும் அப்படின்னு மானை காமிச்சு சொல்றாங்க. அப்ப குட்டி குரங்கு சின்னு சின்னு சொல்லுது, ஏன் அம்மா அப்பயும் கேள்வி கேக்குது. முயல் வந்து கேரட் சாப்பிடுது.
அம்மா சொல்லவே இல்லை பதில். அடுத்து பாருங்க,
சின்னு அதோ பார் முயல், அது கீரை காய் பழங்களை விரும்பி சாப்பிடும் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. சின்னு உடனே ஏன் பதில் சொல்லுங்கம்மா அப்படின்னு சின்னு சொல்லுது. இறுதியா உன் கேள்விக்கு ஒரே பதில்தான் சின்னு, இவற்றையெல்லாம் செய்தால் நோயின்றி வாழலாம் அப்படின்னு அம்மா சின்னு அதாவது குட்டி குரங்கிட்ட சொல்றாங்க. ஓ புரிந்தது அம்மா. அதாவது சேவலை போல விடியற் காலையிலே சீக்கிரமா எந்திரிக்கணும், யானையை போல நல்லா குளிக்கணும், மானை போல எப்போதுமே சுறுசுறுப்பா ஓடி ஆடி விளையாடணும், அப்புறம் முயலை போல கீரை காய் பழங்களை சாப்பிடணும், அப்பதான் நோயின்றி வாழலாம் அப்படின்னு குட்டி குரங்கு நினைக்கிது. இப்ப இந்த கதையிலிருந்து என்ன சொல்றாங்கன்னா, நோயினுக்கு இடம் கொடேல், நோயினுக்கு இடம் கொடேல் அப்படின்னு.
அதாவது நோய் வருவதற்கு முன்னாடியே நம்ம சத்தான பொருளை சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து நோயே வரவே வராது. சரிங்களா குட்டீஸ்?
அப்ப இன்னைக்கு நம்ம ஆத்திசூடி பார்த்தோம். 5 இது என்னன்னு பார்க்கலாமா? நன்மை கடைபிடி, நீர் விளையாடேல், நூல் பழக்கல், நேர்பட ஒழுகு, நோயினுக்கு இடம் கொடேல். சரிங்களா குட்டீஸ்? இந்த 5 ஆத்திச்சுடியுமே ஒவ்வொன்றத்தையும் 5 5 முறை சொல்லிக்கிட்டே எழுதி பார்க்கணும். எழுதி பார்ப்பீங்களா? நன்றி குட்டீஸ்.